Guru Channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாம் இந்த பகுதியின் வாயிலாக சிவனடியார்கள், இறைவனுக்கு தொண்டு செய்து, இறைவனுடைய அடியார்களுக்கு பணிவிடைகள் செய்து, இறைவனை உள்ளத்திலே நிறுத்தி பல்வேறு சாதனைகளை புரிந்து பெரிய புராணத்தில் இடம்பெற்றவர்கள், சைவ சித்தாந்தத்திலே நிலைத்த இடத்தை பெற்ற ஒரு அடியார்களுடைய வரலாற்றுகளை பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்க இருப்பது திருமூல நாயனார் புராணம். நம்ம திருத்தொண்ட தொகையில் நமது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறாரு, திருமூலன் நம்பி அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்கிறார். யார் இந்த திருமூலர்? இவர் வந்து தனது வாழ்க்கையில் இறையடியாராக இருந்து சாதித்தது என்ன, எதன் மூலமாக இவர் வந்து இன்றளவும் தமிழ் குரு நல்லுலகத்திலும் சைவ சமய உலகிலும் நினைவு கூறப்படுகின்றார் என்பதை நம்ம பார்க்கலாம். இறைவன் உரையக்கூடிய, அதாவது நதியும் அறவும் மதியும் புனைந்து இறைவன் வாழக்கூடிய கையிலையினுடைய அதிபதியாக இறைவன் வாழக்கூடிய இடத்துல அதற்கு நிர்வாக அதிகாரியாக இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானுடைய சீடகூடிகளில் ஒருவர் தான் இந்த திருமூலர் என்று இங்கும் சிவயோகி என்று அங்கும் அழைக்கப்படக்கூடியவர். இவர் சிவலோகத்தில் இருந்து கொண்டு இறைவனுடைய புகழை பாடி இறைவனுக்கு பணிவிடைகள் செய்து கொண்டு வாழ்ந்து நந்தியம்பெருமானுடைய சீடராக வாழ்ந்து கொண்டிருக்க காலத்தில் அவருக்கு வந்து பொதிகை மலையிலே அகத்தியர் வந்து அவரை பற்றி கேள்விப்பட்டு அந்த அகத்திய முனிவரோடு அளவலாக வேண்டும், அவரோடு உறைந்து சில காலம் வாழ வேண்டும் என்ற அவாவில் நந்தியினுடைய அனுமதியோடு அவர் வந்து பூலோகத்துக்கு வருகின்றார். இப்படி வர்றப்போ அவர் வந்து கேதாரநாதத்து கேதார்நாத்தில் உள்ள சிவபெருமானை பணிந்து வழிபடுகின்றார். நேபாளத்தில் உள்ள பசுபதிநாதரை பணிந்து வழிபடுகின்றார். காசியிலே உள்ள விஸ்வநாதரை கங்கையிலே நீராடி அங்கே அவரை வழிபட்டு விட்டு வருகின்ற பொழுது திருப்பருப்பதம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீசைலத்திலே அமர்ந்து ஆட்சி புரிகின்ற மல்லிகார்ஜுனநாதரை தொழுதுவிட்டு கட்சியிலே இருந்து கோலோச்சுகின்ற கச்சி ஏகம்பேஸ்வரரை தரிசனம் செய்து தில்லையம்பலத்திலே தூக்கிய பாதம் காட்டி ஆடுகின்ற தில்லையம்பலநாதனை தரிசனம் செய்து திருவதிகையிலே அதிகை வீரட்டேஸ்வரரை தொழுது அப்படியே வர்றப்போ காவிரி தாண்டி தென்காவிரி பகுதிக்கு வர்றார். இப்போ வர்றப்போ பெரிய புராணத்தில் வந்து வரிய அழகாக சொல்கிறாங்க. இந்த திருவாவடுதுறை என்ற ஊருக்கு அருகிலே வந்து வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு அருமையான ஒரு உதாரணத்தை பெரியாபுராணத்தை எழுதிய சேக்கிழார் சொல்கிறாரு. இறைவனுக்கு வந்து கடலிலிருந்து உற்பத்தியாகிய விடம்தான் அவருக்கு வந்து திருநீலகண்டர் என்று பெயர் பெற்று கொடுத்தது. அப்போ இறைவன் விடமுண்டதற்கு ஆதிமூல காரணமாக இருந்த அந்த கடல்.
அதான் சொல்கிறாரு, கடல் தனில் விளைந்த நஞ்சை மிடரில் தாங்கிய வேதியனே அப்படின்னு சிவபெருமானே அந்த திருவாவடுதுறை பதிகத்தில் திருஞான சம்பந்தர் பாடுகின்றார். திருமணத்திற்கு பணம் வேணும் என்று இறைவனை வேண்டுகிறது வேண்டி கேட்கின்றார். இது மாதிரி வந்து மிடரில் அடக்கிய வேதியனே இதுவோ எமை ஆளுபாது ஈவதொன்று எமக்கில்லையே அதுவோ நினது அன்னருள் ஆவடுதுறை அரணே என்று திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற அந்த தலத்துக்கு அருகிலே அந்த சிவயோகியார் வந்து கொண்டிருக்கின்றார். அது பக்கத்தில் ஒரு கிராமம், அதை தாண்டி தான் வரணும். அந்த சாத்தனூர் என்ற கிராமத்தை தாண்டி வருகின்ற பொழுது ஒரு பார்க்கிறார், அங்கே ஒரு புல்வெளியில் அந்த பசுக்கள் கன்றுகள் எல்லாம் அலறி துடித்து அழுது கொண்டிருக்கின்றன. என்ன இப்படி பசுக்கள் வந்து இது மாதிரி வந்து அலறி துடித்து அழுகின்றனவே, அதற்கு என்ன துன்பம் விளைந்ததோ அப்படின்னு அதை பார்க்க போகிறப்ப பார்த்தா அந்த ஆநிரைகளை மேற்கக்கூடிய மூலன் என்ற ஒரு யாதவ குலத்தை சேர்ந்தவர் அவன் வந்து அங்கே மரணமடைந்து கிடக்கின்றான். இது விதியினுடைய வழிப்பயனாலே அவனுக்கு விதி முடிந்து அங்கே மரணம் அடைஞ்சிட்டான். நம்ம மேய்ப்பவன், நமது மீது அன்பு காட்டவன், நமக்கு வழிகாட்டுவன் இந்த மாதிரி இறந்து கிடக்கின்றானே அப்படின்னு அந்த க ஆநிரைகளும் அந்த கன்றுகளும் அவனை சுற்றி சுற்றி அழுது, அவனை மோந்து பார்க்குது, கண்ணீர் விட்டு கதறுது. இந்த பசுக்களுடைய கன்றுகளுடைய துன்பத்தை காண சகிக்காமல் இந்த சிவயோகி வந்து திகைத்து நிற்கின்றார். ஐயோ, இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சான்றோர்களுடைய மனம் என்பது பிறருடைய துன்பத்தை கண்டு வாடும். நமது வள்ளலார் பெருமான் சொன்ன மாதிரி வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு வள்ளலார் சொல்கிறார். அந்த பயிருக்கு வந்து ஓர் உயிர் தான், அது வளரும், அது வந்து உற்பத்தி செய்யும் விதைகள், அவ்வளோதான். அதுக்கு தொடு உணர்ச்சி போன்ற பிற உணர்ச்சிகள் கிடையாது. அந்த மாதிரி ஓருயிர் கொண்ட பயிர் வாடிய பொழுதே வாடுகின்ற வள்ளலார் போன்ற அந்த நிறைவுள்ளம் கொண்டவர்கள் இந்த சிவயோகி அது மாதிரி தானே. அவருக்கு வந்து ஐந்தறிவு கொண்ட அந்த பசு அந்த கதர்வதை பா காண பொறுக்கலை. அப்போ ஏதாவது இதுக்கு செய்யணுமே நினைக்கிறப்போ அவர் ஏற்கனவே ஒரு அஷ்டமா சித்திகளுடைய ஒரு அருள் பெற்றவர். அந்த எட்டு சித்திகளை வந்து அவரால் செஞ்சு காட்ட முடியும். எட்டு சித்திகள் என்ன அப்படின்னு சொன்னால் அனிமா அப்படின்னு சொல்லுவாங்க. அனிமான்னா ஒரு சிறிய உருவம் எடுத்தது, ஒரு ஒரு வண்டு போல், ஒரு ஈ போல், கொசு போல் கூட தன்னோட உருவத்தை மாற்றிக்கொள்ளலாம். மகிமா மாபெரும் உருவம் எடுப்பாங்க. அவங்க வந்து மலையளவு கூட தனது உயரத்தை வளர்த்து காட்டிக்கொள்ளக்கூடிய அளவில் அந்த சித்தியும் தெரியும் அவருக்கு. அதே மாதிரி கூடு விட்டு கூடு பாய்தல் என்று அந்த அஷ்டமா சித்திகளிலே ஒன்று உண்டு. அது என்னன்னு கேட்டால் தனது உடலில் இருக்கக்கூடிய அந்த உயிரை இறந்து போன இன்னொரு உடலிலே செலுத்தி அதற்கு உயிர் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை, அந்த ஒரு சித்தியும் அவர் கைவரப்பெற்றார். அதனால் என்ன பண்ணுறாரு, தற்காலிகமாக இந்த ஆவினங்களுக்கு நம்ம ஒரு ஆறுதலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மறைவான இடத்திலே சென்று தான் இப்பொழுது இருக்கக்கூடிய உடலை அங்கே கிடத்தி விட்டு அந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மாவை கொண்டு மூலனுடைய உடலிலே பொருத்துகின்றார். பொருத்தி தூங்கி எழுபவனை போல மூலன் எழுந்திருக்கின்றார். அந்த யாதவ குலத்தை சேர்ந்த அந்த ஆனரைகளை காப்பவன். அப்போ அந்த ஆனரைகளை ரொம்ப சந்தோஷப்பட்டு தனது கண்ணீரை நிறுத்தி அவனை மோந்து பார்க்குது, அவனை நாவால் நக்கி வருடி கொடுக்கின்றது. இதை மாதிரியெல்லாம் நடந்த உடனே சரி பரவாயில்ல, அந்த பசு கன்றுகள்லாம் வந்து சமாதானம் ஆயிடுச்சு சொல்லிட்டு அவன் வந்து அந்த அவனுக்கு வீடு தெரியாது இல்லையா, ஏன்னா அந்த சிவயோகிக்கு அவனுடைய வீடு வீடெல்லாம் தெரியாது. அப்போது அந்த திரு மறு உடல் எடுத்த மறு உயிரெடுத்த மூலன் வந்து அந்த ஆடு ஆநிரைகளை பின்னாடியே போகிறார். அந்த சாத்தனூர் என்ற கிராமத்துக்கு போனோடனே அந்த அந்த மாடுகள் வந்து அவங்க அவங்க வீட்டை தேடி போயிடுச்சுங்க. எந்த வீட்டில் அதுகள் வசிக்குதோ அந்த வீட்டை தேடி போயிடுச்சு. அப்போ இவர் வந்து த நடு தெருவில் நிற்கிறார். அந்த மூலன் என்ற சிவயோகி தனியாக நிற்கிறார். நின்ன உடனே அவர் மனைவியை வந்து பார்க்குறாங்க, என்ன நம்ம கணவர் வந்து நேராக வந்து ஆணைகளை மேய்த்து அதை கொண்டாந்து அவர் உது உரிய வீடுகளை விட்டு விட்டு வீடு வந்து சேர்ந்துருப்பாரே, இன்னமும் அவரை காணுமே அப்படி தேடி வர்றப்போ அவர் நடு தெருவில் திகைத்து நிற்கிறத பார்க்குறார். அந்த அம்மா பார்க்குறாங்க. பார்த்தா என்னங்க இந்த மாதிரி இங்கேயே நிற்கிறீங்க, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றப்போ, இல்லைம்மா நான் வந்து உன்னுடைய வீட்டுக்கு வர முடியாது, ஏனென்றால் உடல் மூலனதாக இருந்தாலும் உயிர் வந்து அந்த சிவலோகத்தில் இருக்கக்கூடிய சிவயோகியோடது, நான் உன்னோட வர முடியாதும்மா அப்படின்னு சொல்லிட்டு அதை மறுதளித்து விட்டு அந்த ஒரு ஊர் பொது இடத்துலையே தங்கி விடுகின்றார். மறுநாள் காலையில் அந்த மூலனுடைய மனைவி வந்து ஊரில் உள்ள பெரியவர்கள்ட்ட போய் முறையிடுறாங்க. இது மாதிரி வந்து என்னுடைய கணவர் வந்து நடத்தை சரியில்லை, நடவடிக்கை எனக்கு பயமாக இருக்குது, நீங்கள் அவர்கிட்ட பேசி அவரை எனது வீட்டுக்கு வந்து வர வர மாதிரி சொல்லணும், ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஊர்க்காரங்களாம் போய் பார்க்குறாங்க. அவரை போய் பார்க்குறாங்க. அந்த ஊர் பெரியவர்கள் அவரை வந்து உற்று பார்த்து அவருடைய நடவடிக்கைகளை அவதானித்த பொழுது அவருக்கு அவங்களுக்கு தெரியுது, இது வந்து மூலன் அல்ல, உடல்தான் மூலனாக இருக்குது, இவருடைய நடவடிக்கைகள், இவருடைய உள்ளம், இவருடைய உயிர் அனைத்துமே வேறு ஒரு சிவசிந்தனை கொண்ட மனிதராக தோற்றமளிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்து கொண்டு அந்த மனைவிக்கு அதை உணர்த்துறாங்க. அம்மா, இனிமேல் அவர் வந்து உனது கணவர் கிடையாது, அவர் சிவசிந்தனையின் பய வாழ்பட்ட ஒரு மனிதராக மாறிவிட்டார், அதனால் நீ அவரை மறந்து விடுவதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனைவியை சமாதானப்படுத்தி அனுப்பிச்சி விட்றாங்க. இப்போ இந்த மூலனுடைய உடலில் புகுந்த சிவயோகி அதுலேருந்து திருமூலர் என்று அழைக்கப்படுகின்றார். இந்த திருமூலர் என்ன செய்கிறாரு, சரி ராமா, ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறோம், நம்ம உடலில் திரும்ப நம்ம பூந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடலை தேடி போகின்றார். தந்த உடலை எங்கே விட்டு வந்தாரோ அந்த மறைவிடத்தை தேடி சென்று பார்த்தால் அந்த உடல் அங்கே காணவில்லை. உடல் காணவில்லை என்று சொன்னால் திகைத்து விடுகின்றார். நாம் இந்த உடலில் எப்படி வாழ்வது? நமது நோக்கம் வந்து தென் கையிலே தென் கையில் என்று சொல்லக்கூடிய பொதிகை மலை சென்று அகத்தியரோடு அளவலாவதல்லவா, அதை பார்க்கறதுக்காக நம்ம வந்து சிவலோகத்திலேருந்து இறங்கி வந்தோம் கீழே, இப்போ இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அமர்ந்து தியானித்து சிவனை வேண்டுகின்றார். என்ன காரணத்திற்காக எனது உடம்பு இங்கேருந்து மறைந்தது அப்படின்னு பார்க்குறப்போ அந்த சிவன் இவருக்கு உணர்த்துகின்றார். நீ வந்து இங்கே தங்கி இருந்து எனது நவ ஆகமத்தை நீ வந்து இங்கே தமிழில் எளிய மொழியிலே ஒரு பாடல்களாக உருவாக்கி அனைவருக்கும் பரப்ப வேண்டும், அதுதான் நான் உனக்கிட்ட கட்டளை, அதனால தான் இந்த திருவிளையாடலை யாம் செய்து உமது உடலை மறைத்தோம் அப்படிங்கிறத அவருக்கு உணர்த்துறார். அதை புரிந்து கொண்டு இப்போ திருமூலர் வந்து அந்த சிவனுடைய கட்டளையை அதை நிறைவேற்றுவதற்கு தயாராகின்றார். இப்போ நாம் இன்று வந்து பரவலாக சொல்லக்கூடிய பல விஷயங்கள் வந்து அவர் சொன்னது தான். உதாரணத்திற்கு, என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்வதற்கே அப்படிங்கிற அந்த வார்த்தைகளாம் நம்ம பல மேடைகளிலே தமிழறிஞர்களும் மேடை பேச்சாளரும் பேசுவதை நம்ம கேட்டிருக்கிறோம். இந்த வார்த்தைகளை சொன்னது, அதை எழுதியது வந்து திருமூலர் தான். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்வதற்கே அப்படிங்கிறத உணர்ந்துதான் வருடத்திற்கு ஒரு செய்யுளாக, வருடத்திற்கு ஒரு மந்திரமாக, வருடத்திற்கு ஒரு தந்திரமாக மூவாயிரம் ஆண்டுகள் அந்த திருவாவடுதுறை எனும் திருத்தலத்திலே தங்கியிருந்து அந்த இறைவன் அந்த கொடுத்த கட்டளையை சரியை, கிரியை, யோகம், ஏ யாகம் என்று நான்கு பாதங்களாக பிரித்து அவர் சொல்லுகின்றார். இன்னொரு சொல்வோம், அன்பே சிவம் என்று சொல்கிறோம் இல்லையா, அதை அவர் தான் சொல்கிறார். அன்பும் சிவமும் இரண்டன்பர் அறிவிலார். அதாவது அன்பும் சிவமும் வேற வேற அப்படின்னு அறிவில்லாதவங்க தான் சொல்லுவாங்க. அன்பும் சிவமும் ஒன்றாவது அறிகிலார், அவங்களுக்கு ரெண்டும் ஒன்று தான் அப்படிங்கிறது தெரியாது. அன்பும் சிவமும் ஒன்றென்று அறிந்தபின் அன்பே சிவமாக அமர்ந்திருப்பாரே அப்படின்னு ஒரு எளிய அன்புதான் சிவம் அப்படிங்கிற ஒரு எளிய தத்துவத்தை வந்து அனைவருக்கும் புரியக்கூடிய மொழியில் இன்றும் நாம் வந்து படித்தா புரிந்து கொள்ளலாம். அது வந்து அவ்வளோ கேட்பதற்கு இனிமையான வந்து அந்த கருத்துக்களை வந்து அந்த திருமந்திரம் மூலமாக திருமூலர் வந்து உணர்த்துகின்றார். இவ்வாறு இறைவனுடைய ஆகமங்களை எளிய மக்களும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் எளிய தமிழ் மொழியிலே பல மந்திரங்களாக அவர் வந்து உரைத்ததுனால இன்றைக்கும் அவர் இரவா புகழ் பெற்று விளங்குகின்றார். இன்னொன்று சொல்லுவான், சிவ சிவ என்ற மந்திரம் வந்து சிவனடியை அடைவதற்கு ஒரு எளிய வழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சொல்கிறாரு, சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவருமாவர், சிவ சிவ என்றிட சிவகதி தானே அப்படின்னு சொல்கிறார். அதாவது தீவினையாளர்களுடைய நாவிலே சிவ சிவ என்ற அந்த மந்திரம் வரவே வராது. ஆனால் என்றைக்கு அவர்கள் சிவ சிவ என்ற மந்திரத்தை சொல்ல தொடங்குகின்றார்களோ அன்னைக்கு வந்து அவருடைய தீவினைகள் வந்து மாளும். அதாவது ரெண்டுமே ஒரு கோயின்சிடென்ட், ரெண்டுமே வந்து ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. சிவ சிவ என்கின்ற வார்த்தைகளே வராது. ஆனால் அவன் தீவினை மாளும் சமயத்திலே சிவ சிவ என்ற வார்த்தையை தொடங்குவார். திரும்ப திரும்ப தொடர்ச்சியாக எந்த நேரமும் சிவ சிந்தனையோடு நமது அன்றாட பணிகளை கவனிக்க வேண்டியதுதான், நமக்கு இடப்பட்ட கடமைகளை செய்ய வேண்டியதுதான். அதோட சிவ சிவ என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அந்த சிவ மந்திரம் என்பது என்ன செய்யும்னா, உனது தீவினையை மாய்ப்பது மட்டுமல்லாமல் சிவ சிவ என்றிட தேவருமாவர், நீ இப்போ இருக்கிற நிலையை விட உயர்ந்துருவ.
ஒரு மனிதன் என்ற நிலையிலிருந்து தேவர் என்ற உயர்க்கு நிலைக்கு உயர்ந்து விடுவாய். சிவ சிவ என்ன சிவகதி தானே. திரும்பவும் அந்த சிவ சிவ என்ற மந்திரம் அந்த தேவர்கள் என்ற உயர்ந்த நிலையிலிருந்து உனக்கு சிவ கதியையே கொடுத்து விடும் அப்படின்னு சொல்கிறார். இந்த மாதிரி ஒரு எளிய வார்த்தைகள் மூலமாக இறைவனுடைய மந்திரங்களையும் தந்திரங்களையும் இறைவனுடைய அடியை அடையக்கூடிய வழிகளையும் இந்த உலக மக்களுக்கு உணர்த்தி சென்றவர் தான் நமது திருமூல நாயனார். இப்போ இந்த திருமூல நாயனாருடைய புராணத்திலிருந்து நாம் செய்ய வேண்டியது என்னவென்று சொன்னால், ஒரு சிவலோகத்தில் வந்து யோகியாக இருந்தவர், நந்தியம்பெருமானுடைய சீடராக இருந்தவர், ஒரு நோக்கத்திற்காக பூமிக்கு வருகின்றார். ஆனால் இறைவனுடைய நோக்கம் வேறு மாதிரி இருக்கின்றது. நீ இந்த பூமியில் அமர்ந்து எனது ஆகமங்களை எளிய தமிழிலே மொழிபெயர்த்து அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொன்னதுக்கப்புறம் அவரால் ஆவது என்ன இருக்கின்றது? ஒரு முயற்சி செய்தால் திருவினையாகும் என்று சொன்னால் அந்த முயற்சியை தொடரலாம். நமது முயற்சிகளால் ஆவது ஒன்றுமே இல்லை. அப்படிங்கிறப்ப என்ன செய்கிறதோ, இருக்கின்ற நிலையை அவ்வாறு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக நாம் வந்து கீழ்நிலையில் இருக்கிறோம், போதும், இதுதான் நமக்கு இறைவன் அளித்தது என்று ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்று சொன்னால் இல்லை, அப்படிங்கெல்லாம் கிடையாது. நீங்கள் உங்களுடைய நிலையை உயர்த்தி கொள்வதற்கு உங்களுடைய உழைப்பை கொடுக்கலாம், முயற்சியை செய்யலாம், அதற்குரிய வழிவகைகளை ஆராய்ந்து அதை கடைபிடிக்கலாம். ஆனால் எந்த முயற்சி செய்தாலும் இதை நாம் மாற்ற முடியாது என்ற நிலை வரும் பொழுது அந்த இருப்பவற்றை ஏற்றுக்கொண்டு அதை மனமகிழ்ச்சியோடு செய்வதுதான் ஒரு மனிதனுடைய நிம்மதியான வாழ்க்கைக்கு வழி என்பது திருமூல நாயனார் புராணமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். நன்றி.